Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் பூசணிக்காயில் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பூசணிக்காயை தோல் சீவிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்க. இதனோட அளவு இரநூறு கிராம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்க. மேலே இட்லி தட்டை வச்சு நம்ம ஸ்லைஸாக நறுக்கின பூசணிக்காயை மேலே வச்சிடலாம். அதிகப்படியான தீயில் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பேனில் ஆறு வரமிளகாயை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி எல்லாத்தையும் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம். பேன் சூட்லேயே ஒரு பத்து இருபது செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு கப் தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மசிச்சுக்கலாம். பருப்போட அளவு நூறு கிராம். இட்லி பாத்திரத்தில் பூசணிக்காயை வேக வச்சுருந்தோம். இப்போ இதை திறந்துடலாம். பூசணிக்காய் நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. இதை எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதால பூசணிக்காயில் இருக்கிற சத்து வீணாகாமல் இருக்கும். ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்க. இதை ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பையும் போட்டு கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை ஊற்றிடலாம். கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்து வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்க இதையும் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு சாம்பாரில் ஊற்றிடலாம்.
கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க நம்மளோட அரைச்சி வச்ச பூசணிக்காய் சாம்பார் ரெடியாயிருச்சு. இந்த சாம்பாரோட சுவைக்கு அஞ்சு இட்லி எல்லாம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். ரெண்டு நாள் வரைக்கும் இந்த சாம்பார் எங்கள் வீட்டில் கெடலை. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.